இனிய ஆரோக்கியமான அத்திப்பழ மதிய வணக்கங்கள். Rotarian K Viswanathan, Agri Plus, ஈரோடுங்க. நம்ம இப்போ பெருந்துறை வட்டம் நல்லாம்பட்டி அருகில் கைவெட்டியூருங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சு கொடுத்துருக்கோம். ரெண்டே கால் ஏக்கருக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது செடிகளை வச்சு கொடுத்து ஜூன் ஒன்றாந்தேதி வச்சோம். இது வந்து இப்போ ஒரு எட்டு நாள் கழித்து ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வரோம். இதாட்டு ரொம்ப சிறப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம ஏன் மரம் வளர்க்கணும்? முப்பது வருடங்களுக்கு முன்னால் நம்ம குடிக்கிற தண்ணியை விலை கொடுத்து வாங்கணும்னு யாருமே நினைக்கவே இல்லைங்க. அது மாதிரி நம்ம சுவாசிக்கிற காற்றை விலை கொடுத்து வாங்காமல் இருக்கிறதுக்காக மரம் நடுவோம், மனிதம் காப்போம். அதுவும் ஏதோ ஒரு மரங்களை வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த பணம் காய்க்கும் மரங்களான டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு, சந்தன மரங்களை வச்சு கொடுக்கலாங்க. இதை வச்சு கொடுத்து வந்து ஒரு ஒம்பது டு பத்து வருஷத்துலேயே இது ஒரு ஐம்பது அடி ஹைட்டும் ஒரு நாலடி சுற்றளவு வருங்க. ஒரு பர்மா தேக்கு ஏ கிரேடு தேக்குக்கு நீங்கள் வெளியிலே விசாரிச்சுக்கலாம், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், என்ன ரேட் வருதுன்னு பாருங்கள். அதில் பாதி ரேட்டு கிடைச்சா கூட வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல வருமானம் வந்து ஒம்பது டு பத்து வருஷத்தில் கிடைக்கிறதுக்கு இருக்குது. நான் அது வந்து ஐம்பது லட்சம், ஒரு கோடி, எழுபத்தஞ்சி லட்சம்னு சொல்லும்போது அது உங்களுக்கு அதிகமாக கூட தெரியும். பட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. இதை வைக்கிறோம். ஏதோ ஒரு மரங்களை வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி டிசிகல்ச்சரில் தயாராகக்கூடிய கன்றுகளை வச்சு கொடுத்து இதை நாங்கள் வந்து வளர்க்குறதுக்கு வேண்டிய வழிமுறையை சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரே வருஷத்தில் வந்து அடுத்த வருஷம் பதினாறு அடி ஹைட்டும் பதினாலு சென்டிமீட்டர் வந்துருங்க. இதில் நம்ம கொடி மிளகு பன்னீரா ஒன்றுங்கிற ரகத்தை வச்சு கொடுத்து இதில் மிளகுலேயும் வந்து ஒரு மூணு வருஷத்தில் வருமானத்தை ஏற்படுத்தி தரதுக்கு வேண்டிய வழிமுறையை சொல்லித்தரோம். அதனால் மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்னோட பெயர் Rotarian K Viswanathan, Agri Plus, cell number தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி எட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.